ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மனோ கிட்ட வந்து நீ உன் அக்காவை பார்த்துக்க, நான் எப்படியாவது வந்து ஆதித்யாவை அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி வந்து கரெக்டாக கோயிலில் போய் தேடலான்ட்டு அந்த பக்கமாக கிளம்புறாங்க. அங்கேருந்து பார்த்தா இங்கே ஒரு சன்னதியில் வந்து ஒரு சாமி உட்காந்துருக்காங்க. அந்த சாமி பக்கத்துலேயே வந்து ஆதித்யா வந்து படியில் உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆதி பார்த்தோன்னே வந்து வேகமாக ஓடி வராங்க. வந்துட்டு பக்கத்தில் ஆதித்யா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்று பார்த்தா ஆதித்யா வந்து எப்படியாவது சாமி சாமி எங்கள் அப்பா வந்து எனக்கு நல்லபடியாக வந்து அழைச்சிட்டு வந்துரு, என்கிட்ட கண்ணில் காமிச்சிரு அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. இந்த பக்கம் திரும்பினோன்னு பார்த்தா ஆதி வந்து நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். டேய் எங்கடா போயிட்ட, உன்னை காணும்னு நாங்கள் காலையிலேருந்து வந்து உன் அம்மாவும் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா, யார்கிட்டையும் சொல்லாமல் எதுக்காக இப்படி வந்த அப்படின்னு கேட்டோன்னே, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க அங்கிள், நான் அதான் சொன்னேன், என் அம்மாக்காக வந்து மனசார இங்கே சாமிக்கிட்ட வந்து வேண்டுறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, யாரா உனக்கு இதெல்லாம் வந்து சொன்னது அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை நான் பாட்டிக்கிட்ட கேட்டேன், எப்படியாவது புகார் கொடுத்துருக்கோம்ல, அப்பாவை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஒருவேளை வந்து அலமேலு பாட்டி தான் சொன்னாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன, நீ போய் வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டு, அப்படி வேண்டுனேன்னு நிச்சயமாக உன் அப்பா கிடச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அதான் வேண்டிகிட்டு இருக்கேன், கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிட்டு திரும்பி பார்த்தா நீங்கள் வந்து நிற்கிறீங்க, அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வா, உன் அம்மா வந்து உன்னை காணுமேனு வந்து காலையிலேருந்து சாப்பிடாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதித்யா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே அழைச்சிட்டு வராங்க. ஆனால் நீ பெரிய ஆள் தாண்டா போடா, நீ உன்னை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே வந்து போரும் போரும்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சாரி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அப்படியே வராங்க. வந்தோன்னே வந்து பாரதி இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திரும்புகிறாங்க. பார்த்தோன்னா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதித்யா நின்னோன்னு இந்த பக்கம் பாரதி வந்து வேகமாக வந்து ஓடி வராங்கன்னே சொல்லலாம். ஓடி வந்துட்டு ஆதித்யாவை கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்து முத்தம் கொடுக்குறாங்க. எங்கடா போயிட்டேன், நான் எவ்வளோ தூரம் வந்து தவியாக தவிச்சிட்டேன் தெரியுமா, இனிமேல் என்னை விட்டு பிரிஞ்சு எங்கேயும் போகக்கூடாது, ஆமாம் நீ எப்படி கோயிலுக்கு வந்த அப்படின்னம்ம, இல்லை அப்பாவும் அம்மா ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வைக்கணுன்னா அது சாமியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எல்லாரும் சொன்னாங்களா. அதுக்கு காரணம் எப்படியாவது நீ சந்தோஷமாக இருக்கணும், அதை நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தோட அப்பா கூட வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். எல்லோரும் வந்து அப்பாவோட தானே வந்து ஸ்கூல்லேருந்து எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அப்படி இருக்கப்ப எனக்கு வந்து இருக்கணும்னு ஆசை இருக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ராலேருந்து எல்லோரும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்து பார்த்துட்டு ச்சே என்னடா நான் கூட வந்து தொல்லை ஒளிஞ்சிச்சின்னு பார்த்தா இப்படி வந்து இவன் மறுபடியும் வந்து இந்த குடும்பத்தில் வந்து நமக்கு இடைஞ்சலாகவே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நினச்சிட்டு கோவத்தோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அது பார்க்கவே செம்ம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல.
சரி ஆதித்யா, என்னை விட்டுட்டு நீ இனிமேல் எங்கேயும் நவரக்கூடாது, உனக்கு எது வேணும்னாலும் வந்து என்கிட்ட வந்து கேட்கணும் சரியா, நான் சொல்லாமல் எங்கேயும் நவரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, சாரிம்மா இனிமேல் வந்து உன்னை விட்டு பிரிய மாட்டேன், நான் காணோன்னு நீ வந்து இப்படி ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தியாம்மா, இப்படிலாம் இருக்காத, நான் கையை பிடிச்சிட்டு உன் கையை விட்டு நவர மாட்டேன் எங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யாவை பார்த்துட்டு வந்து மனோலேருந்து எல்லோரும் நன்றி சொல்கிறாங்க. அப்படின்றப்ப பாரதி வந்து ரொம்ப thanks ஆதி அப்படிங்கிறப்ப, எனக்கு எதுக்குங்க நன்றி சொல்கிறீங்க, வாங்க போகலாம், இப்போயாவது வந்து இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்கள் பையன் வந்து உங்களை நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இங்கே மித்ராவோட அண்ணன் வந்து கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு சரி சரி போய் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன மித்ரா நீயும் சேர்ந்து அவங்க கூட வந்து இப்படி தேடிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, ஆதி வந்து தேடிக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து முடியாது அப்படின்னு அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா அவன் தப்பாக நினைக்க மாட்டானாங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.